புத்தாண்டு கொண்டாட்டத்தில் சாலையில் வெடி வைத்த நபர்களுக்கும் இருசக்கர வாகனத்தில் சென்ற நபர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் கத்தியால் குத்தியதில் இளைஞர் படுகாயம். ஆபத்தான நிலையில் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மோதலில் ஈடுபட்ட இளைஞரை கைது செய்து காவல்துறையினர் வழக்கு பதிவு. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள காந்தி நகர் அனுமார் கோவில் பகுதியை சேர்ந்த ஆனந்தகுமார் என்பவர் மைக் செட் உரிமையாளராக உள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக பெரியகுளம் அழகர்சாமிபுரத்தில் மைக் செட் அமைத்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் அவரது நண்பரான ஹரிகிருஷ்ணன், அரவிந்த் ஆகிய மூவரும் வீடு திரும்பியுள்ளனர். அப்பொழுது பெரியகுளம் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் பஷீர் அகமது என்ற இளைஞர் மது போதையில் புத்தாண்டை கொண்டாடும் விதமாக சாலையில் வெடி வைத்துள்ளார். எனவே வெடி வைத்த பொழுது இருசக்கர வாகனத்தில் சென்ற ஆனந்தகுமார் ஹாரன் அடித்த நிலையில் வெடி வைத்த நபருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. அப்பொழுது பகீர் அகமது அவரது வீட்டில் வைத்திருந்த கத்தியை எடுத்து வந்து ஆனந்தகுமாரின் கழுத்தில் கத்தியதால் கத்தியால் குத்திய நிலையில் படுகாயமடைந்துள்ளார். அப்பொழுது ரோந்து பணியில் இருந்த காவல்துறையினர் காயமடைந்த ஆனந்தகுமாரை மீட்டு பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் முதல் உதவிக்கு அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதனிடையே மது போதையில் ஆனந்தகுமாரை கத்தியால் குத்திய பஷீர் அகமது என்ற இளைஞரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணைக்கு வழக்கு பதிவு செய்துள்ளனர்.